எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
நான்காம் வகுப்பு பருவம் ஒன்று ஐவகை நில அமைப்பு. அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்பின் இரண்டாம் கட்டகமானது ஐவகை நில அமைப்பு. இந்த கட்டகத்துல பண்டைய தமிழகத்தின் ஐவகை நில அமைப்புகளையும் ஐவகை நிலங்களின் கருப்பொருள்களையும் ஐவகை நிலங்களில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கை முறைகளையும் அறிந்து கொள்ளும் விதமா கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கற்றல் விளைவுகளை கற்பிப்பதற்கு இரண்டு செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாடு ஒன்றுல ஐவகை நில அமைப்புகளை விவரிக்கும் விதமா படக்கதை கொடுத்திருக்காங்க. இந்த படக்கதையின் ஒவ்வொரு காட்சியையும் அதோட சூழலையும் மாணவர்கள் நன்கு உணரும் விதமா ஆசிரியர் கதைய சொல்லணும். இந்த கதை பயிற்சி நூலுல கொடுக்கப்பட்டுள்ளதை மாணவர்கள்கிட்ட கூறணும். பின்னர் கியூஆர் கோட்ல கொடுக்கப்பட்டுள்ள கதைய வீடியோவா மாணவர்களுக்கு காண்பிக்கணும். அதன் பின்னர் கதை குறித்து ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி வினாக்களை கேட்டு கலந்துரையாடணும். குறிஞ்சி நிலத்திற்கு எப்படி வினாக்களை கேட்டு கலந்துரையாடியுள்ளார்களோ அது போலவே மற்ற நிலங்களுக்கும் கேள்விகளை உருவாக்கி கலந்துரையாடி ஐவகை நில அமைப்புகளையும் அவற்றின் கருப்பொருள்களையும் மாணவர்கள்கிட்ட அறிமுகப்படுத்தணும். ஐவகை நில அமைப்பு பாடத்தோட இரண்டாவது செயல்பாடானது மாணவர்கள் ஏற்கனவே தாங்கள் கேட்ட கதையிலுள்ள ஐவகை நிலங்களோட கருப்பொருள்களை நினைவு கூறும் விதமா அமைக்கப்பட்டிருக்கும். மாணவர்கள் கருப்பொருள்களை சொல்ல சொல்ல ஆசிரியர் அதை கரும்பலகையில எழுதணும். மாணவர்கள் கூற மறந்த கருப்பொருள்களையும் ஆசிரியர் சேர்த்து எழுதணும். மாணவர்களை ஐந்து குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு நிலத்தோட பெயரிட்டு அந்த நிலம் சார்ந்த கருப்பொருள்களை மட்டும் அவங்க குழுவினரோட கலந்துரையாடி எழுதி வர சொல்லணும். ஒவ்வொரு குழுவுக்கும் அவங்க எழுதின கருப்பொருள்களுக்கு ஏற்ப நட்சத்திரம் வழங்கி பாராட்டணும். ஏதாவது கருப்பொருளை ஒரு குழு தவறா சொல்லியிருந்தா மற்ற குழு மாணவர்கள் அதை கண்டறிந்து சொல்லணும். தவறா சொன்ன குழுவோட நட்சத்திரத்தை சரியா சொன்ன குழுவிடம் கொடுத்துடணும். இறுதியா அதிக நட்சத்திரம் பெற்ற குழுவினரை வெற்றியாளரா அறிவிக்கணும்.
இந்த இரண்டு செயல்பாடுகளின் மூலமா மாணவர்கள் ஐவகை நில அமைப்புகளையும் அவற்றின் கருப்பொருள்களையும் தெரிந்து கொள்வதோடு அங்குள்ள மக்களின் வாழ்க்கை முறையையும் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. செயல்பாடு முடிந்ததும் புதையலை தேடி பகுதியில செயல் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த நில அமைப்பையும் அதன் கருப்பொருள்களையும் வரைந்து வரணும். ஒவ்வொரு செயல்பாட்டின் முடிவிலையும் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை செய்யும் விதமா பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த பாடத்தோட முதல் செயல்பாட்டின் முடிவுல மூன்றாவது பாடமான நகராட்சி மற்றும் மாநகராட்சி பாடத்திற்கான முன் தயாரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்களை ஆறு குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு குழுவிற்கும் வினாக்களை கொடுத்து அவர்கள் பள்ளியில் நடைபெறும் செயல்பாடுகள் பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில இந்த முன் தயாரிப்பு செயல்பாடானது கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த பாடத்துக்குரிய கதை மற்றும் நில அமைப்புகள் ஸ்மார்ட் போர்டுல காணொளிகளாகவும் கொடுக்கப்பட்டுள்ளன. நன்றி, வணக்கம்.